ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய.
தண்ணி ஊற்றுங்க.
இரண்டாவது கால பூஜை சிவபெருமானுக்கு சிவராத்திரி அன்று இரண்டாவது கால பூஜையானது தற்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது. முதலாவதாக பஞ்சாமிர்த அபிஷேகம். எம்பெருமானுக்கு பஞ்சாமிர்த அபிஷேகம். சிவகாமி தாயாருக்கு தற்பொழுது பஞ்சாமிர்த அபிஷேகமானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஸ்படிகலிங்கத்துக்கு இரண்டாவது கால பூஜையின் போது சிறப்பாக பஞ்சாமிர்த அபிஷேகமானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.
தேன் தேன்.
தற்பொழுது தேன் அபிஷேகம். நடராஜ பெருமானுக்கு தேன் அபிஷேகம் மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இரண்டாம் சாம பூஜையானது பெருமாளால் சிவபெருமானுக்கு சிறப்பாக நடத்தப்படும் ஒரு பூஜை. இந்த பூஜையில் பஞ்ச அங்கங்களை பஞ்சபூதங்களையும் ஒன்றாக இணைத்து பஞ்சாமிர்தமாக தயாரித்து இறைவனுக்கு அபிஷேகமாக படைக்கப்படுகிறது. இரண்டாம் கால பூஜையில் கலந்து கொள்பவர்களுக்கு தன தானிய சம்பத்துக்கள் அனைத்தும் மிக பெரிய அளவில் கிடைக்கும். நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழி ஆண்ட குருமுனிவன் தாழ்வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகன் தன் பேய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க, கரம் குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க, சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவனருளாலே அவன் தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலார் கழலிறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொளியாய் எண்ணிறந்த எல்லை இலாதானே நின் பெரும் சீர் பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்தளித்தேன் எம்பெருமான். மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற எம்பெருமானுக்கு சந்தன அபிஷேகமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சந்தனாபிஷேகம் காண கோடி புண்ணியம். முன் ஜென்மத்தில் பண்ண பாவங்களை கழுவுறதுக்கான ஒரு அபிஷேகம் தான் இந்த சந்தனாபிஷேகம். ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய. ஓம் சிவய நம நம சிவ மசிவயன வயநமசி நம சிவய. ஓம் சிவய நம நம சிவ மசிவயன வயநமசி நம சிவய. ஓம் சிவய நம நம சிவ மசிவயன வயநமசி நம சிவய. ஓம் சிவய நம. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். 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 தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. எம்பெருமானே ஈசா, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே. வெய்யாய் தனியாய் ஏமான நாம் விமலா பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே எஞ்ஞானம் இல்லாதோன் இன்பப் பெருமானே. அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே. ஆக்கம் அளவு இறுதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பில் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே மாற்ற மனம் கழிய நின்ற மறையோனே. கறந்தபால் கண்ணலோடு நெய் கலந்தாற் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான். நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறத்தோல் போர்த்தெங்கும் புழுவழுக்கு மூடி மலம் சோறும் ஒன்பது வாயிற்குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்து அன்பாகி கசிந்து உள்உருகும் நலம்தான் இலாது சிறியேற்கு நல்கி நிலம் தன்மேல் வந்தருளி நீர்க்கழல்கள் காட்டி ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே.
பன்னீரும் பச்சை கற்பூரமும்.
பன்னீரும் பச்சை கற்பூரமும் கலந்து நிறைவாக இறைவனுக்கு இரண்டாம் கால பூஜை அபிஷேகம் நடக்கிறது. முதலாவதாக நடராஜருக்கு வாசனை, அனைத்து வாசனை திரவியங்களுடன் சிவகாமி தாயாருக்கும் மற்றும் ஸ்படிகலிங்கத்திற்கும் பூஜை செய்யப்படுகிறது. நம சிவாய மந்திரம், ஐந்தெழுத்து மந்திரம், இது நம் வாழ்வின் உயிர் மந்திரம். நாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. ஓம் சிவய நம எனம சிவ மசிவயன வயநமசி நம சிவய. ஓம் சிவய நம எனம சிவ மசிவயன வயநமசி நம சிவய. ஓம் சிவய நம எனம சிவ மசிவயன வயநமசி நம சிவய. ஓம் சிவய நம எனம சிவ மசிவயன வயநமசி நம சிவய. ஓம் சிவய நம எனம சிவ மசிவயன வயநமசி நம சிவய. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
அலங்காரத்துக்கு.
அடுத்ததாக எம்பெருமானுக்கு அலங்காரம் முடித்து இரண்டாவது கால பூஜையானது உங்கள் பார்வைக்கு காட்டப்படுகிறது. இன்னும் சற்று ஒரு 15 நிமிடங்களில்.